ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் வெளிநாட்டு அமைச்சர் மீது அவதூறான கருத்துக்களை பரப்பியவர் தொடர்பாக தற்பொழுது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவர் மீது வழக்கும் தொடரப்பட்டுள்ளது.
Germany யின் வெளிநாட்டு அமைச்சர் அன்னலேனா பேர்பாக் அவர்களை உலகில் உள்ள வெளிநாட்டு அமைச்சர்களின் மிக மிகவும் பேதமையான வெளிநாட்டு அமைச்சர் என்று Germany யில் உள்ள ஒரு பிரஜையானவர் சமூக வலைத்தளங்களில் பிரசுரம் செய்திருந்தார். இதே வேளையில் தற்பொழுது இந்த நபருக்கு எதிராக Germany யின் வெளிநாட்டு அமைச்சர் அன்னலேனா பேர்பாக் அவர்கள் ஹோபக் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் உள்ள உள்ள அரசு சட்டத்தினரிடம் இந்த ஏளனமான இந்த நடவடிக்கைக்கு எதிராக வழக்கு பதிவொன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது லான்கிரைஸ் கோபாக் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதேசத்தில் வாழ்ந்து வருகின்ற ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவர் வெளிநாட்டு அமைச்சரை பற்றி இவ்வாறு அவதூறான பிரசுரங்களை மேற்கொண்டதாகவும், இதே வேளையில் Germany யின் வெளி மற்ற அமைச்சர்களை பற்றியும் இந்த நபரானவர் மிகவும் அவதூறான வகையில் சமூக வலைத்தளங்களில் பிரசுரம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் தற்பொழுது இந்த நபருக்கு எதிராக விசாரணைகள் முடக்கிவிடப்பட்டுள்ளதாக கோபாக் நகர அரசரப்பு சட்டத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
கார் தரிப்பிடத்தில் வசூலிக்கப்படும் கட்டணம் தொடர்பாக தற்பொழுது சர்ச்சை ஏற்பட்டுள்ளது.
நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள மோன்னாயம் என்ற பிரதேசத்தில் அமைந்துள்ள அல்தி வணிக வளாகத்தில் கார் தரிப்புக்கு தரி தரிப்பிட இடத்திற்கு தற்பொழுது மேலதிகமான பணத்தை தனியார் நிறுவனம் ஒன்று அறவிடுவதாக கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. அதாவது அல்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த வணிக வளாகத்தினுடைய வாகன தரிப்பு இடத்தில் வெளியார் இவ்வாறு வாகனங்களை வழமையாக தரிப்பதாகவும், இதே வேளையில் தற்பொழுது அள்ளி நிர்வாகமானது தனியார் பாதுகாப்பு அமைப்பிடம் இந்த உரிமையை வழங்கிய காரணத்தினால் இந்த பாதுகாப்பு அமைப்பானது நாளொன்றுக்கு அறுபது பேருக்கு தண்டப்பண தண்ட பணங்களை வழங்குமாறு வேண்டி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த மொன்னையன் என்று சொல்லப்படுகின்ற நகரத்தினுடைய நகர பிதாவின் வேண்டுதலின் அடிப்படையில் அவர் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு இந்த தனியார் நிறுவனங்கள் பணத்தை கட்டுமாறு கட்டளை பிறப்பித்தால் வழங்க வேண்டாம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஏற்கனவே தமது நகர நிர்வாகத்தினுடைய நிலத்தை அள்ளி அமைப்பிற்கு விற்கும் பொழுது தனியார்கள் எவ்வளவு நேரமும் இந்த பிரதேசத்தில் தங்களது வாகனங்களை தரிக்க விடலாம் என்று ஒப்பந்தம் நடைமுறையில் இருந்ததாகவும், தற்பொழுது அல்டி அமைப்பு நிறுவனமானது இந்த ஒப்பந்தத்தை மீறி தனியார் அமைப்பிடம் இவ்வகையாக இந்த வாகன தரிப்பிடம் சம்பந்தப்பட்ட உரிமையை வழங்கியது சட்டவிரோதமான செயற்பாடு என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதன் காரணத்தினால் அல்வி அம அல்டி அம நிர்வாகத்துடன் தாம் பேச்சுவார்த்தை ஒன்று நடத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Germany நாட்டில் கடந்த ஆண்டு மிக அதிகமானவர்கள் குடியுரிமை பெற்றிருப்பதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது.
ஜெர்மனியில் கடந்த ஆண்டு வெளிநாட்டவர்கள் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்ற எண்ணிக்கையானது மிகவும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு மட்டும் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இவ்வாறு ஜெர்மனியின் பிரஜா உரிமையை பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் ஐம்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பத்தேழு பேர் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றதாகவும், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடன் ஒப்பிடும் பொழுது இருபத்தி அஞ்சு தசம் நான்கு சதவீத உயர்ச்சியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அறுபதனாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ஆறு பேர் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றதாகவும், தற்பொழுது இந்த நிலையை த படிப்படியாக ஜெர்மன் பிரஜா உரிமையை பெறுகின்றவர்கள் எண்ணிக்கை எட்டி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சில நகரங்களில் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெறுகின்றவருடைய எண்ணிக்கையில் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மிண்டன் லூபெக் என்ற பிரதேசத்தில் ஜெர்மன் பிரஜா உரிமை பெறுகின்றவர்கள் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக குறைவடைந்ததாகவும், கோஸ்வெல் நகரத்தில் முப்பத்தி அஞ்சு தசம் ரெண்டு சதவீதமாக குறைவடைந்ததாகவும், ஒய்ஸ்கிர்சன் என்று சொல்லப்படுகின்ற நகரத்தில் இருபத்தி ஆறு தசம் ரெண்டு சதவீதமாக குறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த ஜெர்மன் பிரஜா உரிமையை பெறுகின்றவர்களில் சிறிய நாட்டவர்களுடைய எண்ணிக்கை பாரிய அளவு உயர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மனியில் பிரஜா உரிமை பெற்றவர்களில் நாற்பத்தி நான்கு தசம் நான்கு தசம் நான்கு சதவீதமானவர்கள் சிறிய நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்றும் தற்பொழுது இவர்கள் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அடுத்தபடியாக ஈராக் நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றதாகவும், அதுக்கு அடுத்ததாக துருக்கி நாட்டைச் சேர்ந்தவர்கள் இவ்வாறு ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றுக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் ஜூன் மாதம் முதல் புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றன.
ஜெர்மனியில் கடந்த வருகின்ற ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பல புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வர இருக்கின்றன. குறிப்பாக இலகு குடியேற்ற சட்டம் என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மனியின் பிரிய பிரஜா உரிமை சட்டமானது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து நடைமுறையில் வர இருக்கின்றது. இதுவரை காலங்களும் எவர் ஒருவர் எட்டு வருடங்கள் சட்ட ரீதியாக ஜெர்மனியில் வாழ்ந்து நீல சில நிபந்தனைகளை நிவர்த்தி செய்தால் அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரஜா உரிமையை பெறுவதற்கு உரித்து உடையவராக. இதே வேளையில் புதிய சட்டத்தின் பிரகாரம் எவர் ஒருவர் ஐந்து வருடங்கள் சட்ட ரீதியாக ஜெர்மனியில் வாழ்ந்து சில நிபந்தனைகளை அவர்கள் நிறைவேற்றினால் இந்த நாட்டுடைய பிரஜா உரிமையை பெற உரி உரித்து உடையவர்களாவார்கள். சிலர் சிலர் மூன்று வருடங்களுக்கு கூட இந்த நாட்டில் சில நடைமுறைகளை நடைமுறைப்படுத்தினால் பிரஜா உரிமையை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இதே வேளையில் இந்த புதிய சட்டத்தின் பிரகாரம் ஒருவர் இரட்டை பிரஜா உரிமையை வைத்திருப்பதற்கும் வழி சமைக்கின்றது. இதேபோல் ஐரோப்பாவினுடைய ஐரோப்பா ஐரோப்பா பாராளுமன்றத்திற்கான தேர்தலானது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைமுறையில் நடைபெற இருக்கின்ற வேளையில் ஐரோப்பிய பாராளுமன்றமானது ஏற்கனவே புதிய சட்டம் ஒன்றையும் நிறைவேற்ற நிறைவேற்றி இருந்தது. அதன் பிரகாரம் ஐரோப்பாவினுடைய ஐரோப்பிய பாராளுமன்ற எல்லைக்குள் உள்ள மக்கள் பதினாறு வயதிலிருந்தே அவர்கள் தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இதுவரை காலங்களும் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மொத்தமாக அறுபத்தி ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பேர் வாக்களித்ததாகவும் புதிய சட்டத்தின் பிரகாரம் அறுபத்தி ஆறு மில்லியன் பேர் ஜெர்மனியில் வாக்கு அளிக்கக்கூடிய உலக ஐரோப்பாவினுடைய ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்கு ஐரோப்பா பாராளுமன்றத்தை வங்கம் வகிக்கின்ற நாடுகளில் மொத்தமாக அறுபத்தி ஆறு மில்லியன் பேர் வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்கின்றது. இதேபோல் ஜெர்மனியில் சான்சன் ஆஃபந்தல் காட்டு சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு ஒருவர் வெளிநாடு மூன்றாவது நாடுகளிலிருந்து அந்த நாட்டிலே ஒரு தொழிற்கல்வியை பயின்று இவர்கள் ரெண்டு வருடம் அந்த தொழிற்கல்வியில் அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் பல்கலைக்கழக கல்வியை முற்று முழுதாக முடித்தவர்கள் ஜெர்மன் நாட்டில் வேலை தேடுவதற்கான விசாவை விண்ணப்பம் செய்து வர வர முடியும். அதாவது சாந்தன் அஃபந்தல் காட்டுன்னு சொல்லப்படுகின்ற இந்த புதிய நடைமுறையானது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து நடைமுறைக்கு வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதேபோல் ஐரோப்பா முழுவதும் கைத்தொலைபேசி ஊடாக பண பரிவர்த்தனைகளை செய்யக்கூடிய வகையில் புதிய சட்டம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து நடைமுறைக்கு வருகின்றது. இதேபோல் எவரொருவர் வீட்டில் வாடகைக்கு இருக்கும் பொழுது அந்த வீட்டில் வாடகைக்கு வாடகை வீட்டினுடைய சொந்தக்காரர் வீட்டு வாடகை குடியிருப்பாளர்களுக்கு தொலைக்காட்சி சேவைகளை வழங்கிய வழங்கும் பொழுது காபிள் ஃபேன்சியர் என்று சொல்லப்படுகின்ற இந்த தொலைக்காட்சிக்கு இதுவரை காலங்களும் நேமன் கோஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற பணத்தின் பணத்தில் இந்த காபிள் ஃபென்சியனுக்குரிய பணமானது அடங்கியிருந்தது. இதே வேளையில் புதிய சட்டத்தின் பிரகாரம் இந்த காபிள் ஃபென்சியன் சொல்லப்படுகின்ற இந்த தொலைக்காட்சிக்குரிய பணமானது மேலதிகமாக அறவிடப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
உக்ரைன் நாட்டிற்கு உக்ரைன் ரஷ்யாவில் ரஷ்யா நாட்டிற்கு சென்று தாக்குகின்ற ராக்கெட்டுகளை வழங்க வேண்டும் என்று Germany யின் பசுமை கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான ஆண்டன் கோஃப்ரைட்டர் என்றவர் கூறியிருக்கின்றார். அதாவது இது சர்வதேச சட்டங்களுக்கு முரண்பாடானது அல்ல என்றும் இவர் கூறியிருக்கின்றார். காரணம் என்னவென்றால், ரஷ்யாவானது சட்டவிரோதமான முறையில் உக்ரைன் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது உக்ரைன் நாடானது என்ன காரணத்துக்காக ரஷ்யாவின் நாட்டின் மீது தாக்குதலை நடத்தக்கூடாது என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். இதே வேளையில் இவரது கருத்தை தற்பொழுது நாட்டோ அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற ஸ்டோல்டன்பர்க் அவர்களும் பிரதிபலித்திருக்கின்றார். அதாவது நாட்டோ நாடுகள் இவ்வாறு உக்ரைன் நாட்டினுள் ரஷ்ய நாட்டினுள் சென்று தாக்கக்கூடிய ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்க வேண்டும் என்றும் இவ்வாறு உக்ரைன் தாக்குதல் நடத்துவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஸ்வீடன் நாடானது ஏற்கனவே எஃப் பதினாறு வகை அதிவேக போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்கியுள்ள நிலையில் தற்பொழுது படிப்படியாக நாட்டோ அமைப்புடன் சில கருத்துக்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலானது ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் கட்டுப்பாட்டில் இருந்த கடைசி பிரதேசமான ராஃபான் மீது தற்பொழுது தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. கடந்த வாரம் ராஃபா பிரதேசத்தில் உள்ள அகதி முகாம் ஒன்று மீது வெடி விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. தற்பொழுது இஸ்ரேலுடைய கருத்தின் பிரகாரம் இந்த அகதி முகாம் பிரதேசத்தில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பானது ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்த காரணத்தினால் இவ்வகையான வெடி விபத்து ஏற்பட்டதாக தற்பொழுது கூறியிருக்கின்றது. இதே வேளையில் சர்வதேச அமைப்புகள் இஸ்ரேலுடைய கருத்தை மூட்டாக நிராகரித்திருக்கின்றன. அதாவது எகிப்து மற்றும் ஜோர்டான் மற்றும் கட்டார் மற்றும் ஓமான் போன்ற நாடுகள் இஸ்ரேலானது இன அழிப்பில் ஏற்ப இப்பொழுது ஈடுபட்டுள்ளதாகவும் இது சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரணை செய்ய வேண்டிய ஒரு விடயம் என்றும் கூறியிருக்கின்றது. இதே வேளையில் எகிப்தினுடைய வெளிநாட்டு அமைச்சரின் கருத்தின் பிரகாரம் சர்வதேச போர்க்குற்றவியல் நீதிமன்றத்தில் தாம் இது விடயமாக மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வேண்டுதலை விடுக்கப் போவதாகவும் கூறியிருக்கின்றது. இதே வேளையில் நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய அரச படையினர் ரஃபா பிரதேசம் மத்தியில் நுழைந்துள்ளதாகவும் தற்பொழுது ராஃபா பிரதேச நகர மத்தியானது இஸ்ரேலுடைய அரச படைகளின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.